Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனலில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5880 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 78 ரூபா 70 பைசா இன்னைக்கு ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, நான் ஆரம்பத்திலிருந்தே அதே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டே வரேன். விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். அதாவது நான் முன்னாடி ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, 2022லேயே நிறைய வீடியோவில் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2022 டிசம்பர் முடியும் போதே 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு, வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் 2023 கிட்டத்தட்ட அப்படியே தான் போய்கிட்டே இருந்தது. ஒரு 5000 ரூபாயிலேருந்து அப்படியே போய் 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 டிசம்பர் 4ஆம் தேதி 2023 டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 5970 ரூபா ஹையஸ்ட் ரேட் வந்துச்சு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு, அப்படியே கூடிச்சு, குறைஞ்சிச்சு, கூடிச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5880ல இருக்கு. இது வந்து 5950 6000 வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை அதிகரிச்சுக்கிட்டு தான் போறாங்களே தவிர குறைப்பதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லைங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இன்னும் சில காலங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் குறையுமான்னு கேட்டீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.